Welcome Tamil டிவியின் ஊடாக இன்றைய உலகச் செய்தி அறிக்கையினை தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். உலகத்தில் இன்று இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்திக்குறிப்புகளை welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். அந்தமான் நிக்கோபார் தீவுகள் செல்லும் வெளிநாட்டவர்களுக்கு விதிக்கப்பட்டிருந்த கட்டுப்பாடுகள் தளர்வு. வங்களா விரிகுடா கடலில் உள்ள தீவு கூட்டங்களை கொண்ட அந்தமான் நிக்கோபார் சிறந்த சுற்றுலா தலமாக விளங்கும். அந்தமான் நிக்கோபாருக்கு வெளிநாட்டவர்கள் செல்ல வேண்டும் என்றால் வந்திறங்கிய 24 மணி நேரத்துக்குள் வெளிநாட்டவர் பதிவு அலுவலகத்தில் தங்களது விவரங்களை பதிவு செய்ய வேண்டும் என்ற விதிமுறை இருந்தது. இந்த கட்டுப்பாட்டை தற்போது உள்துறை அமைச்சகம் நீக்கியிருக்கின்றது. இது தொடர்பாக பல்வேறு புகார்கள் மற்றும் ஆலோசனைகள் வந்ததைத் தொடர்ந்து இந்த நடவடிக்கை உள்துறை அமைச்சகம் மேற்கொண்டிருக்கின்றது. அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் சீனாவும் தலையிட்டது அமெரிக்கா அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் திடீர் குற்றச்சாட்டு. 2016ஆம் ஆண்டு நடந்த அமெரிக்கா ஜனாதிபதி தேர்தலில் ரஷ்யாவின் தலையீடு இருந்ததினால் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தொடர்ந்து கூறி வருகின்றார். இதற்கிடையே கடந்த மாதம் டொனால்ட் ட்ரம்ப் சீனா மீது குற்றச்சாட்டை முன்வைத்தார். அதாவது தான் அமெரிக்கா ஜனாதிபதியாக இருப்பதை சீனா விரும்பவில்லை என்றும் அதனால் இந்த ஆண்டுக்குள் அமெரிக்காவில் இடைத்தேர்தலை நடத்துவதற்கு சீனா முயற்சித்து வருவதாக பரபரப்பு குற்றம் சாட்டியிருக்கின்றார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். ஆனால் இதை உடனடியாக சீனா மறுத்திருக்கின்றது. உலகளாவிய பசி அட்டவணை வரிசையில் இந்தியா 103வது இடம். அண்டை நாடுகளை விட மிகவும் மோசமான நிலையில் காணப்படுகின்றது இந்தியா. உலகில் எய்ட்ஸ், மலேரியா, காசநோய் உள்ளிட்ட நோய்கள் இறப்பவர்களை விட பசியால் இறப்பவர்கள் எண்ணிக்கை மிக மிக அதிகம் என்று கூறப்படுகின்றது. மொத்தம் உள்ள 119 நாடுகளில் பசியால் வாடும் மக்கள் வாடும் நாடுகள் உள்ள பட்டியலில் இந்தியா 103வது இடத்தில் உள்ளது. 2017ஆம் ஆண்டு இந்தியா 100வது இடத்தில் இருந்தது. இந்த ஆண்டிற்கான தரவரிசை ஒப்பிட்ட அளவில் 103வது இடத்தை பிடித்திருக்கின்றது. 2018இல் உலகளாவிய பசி அட்டவணை அக்டோபரில் வெளியிடப்பட்டது. நாட்டின் தரவரிசையில் வீழ்ச்சியுற்றதினால் தற்போதைய பல ஊடகங்கள் எதிர்க்கட்சி உறுப்பினர்களும் அரசாங்கத்தை விமர்சித்துள்ளனர். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு எதிராக ஆபாச நடிகை தொடர்ந்த வழக்கு தள்ளுபடி.
அமெரிக்கா ஜனாதிபதி ட்ரம்புக்கு தன்னுடன் காதலில் இருந்ததாகவும் இருவரும் பலமுறை உறவு வைத்து கொண்டதாகவும் பிரபல ஆபாச நடிகை ஸ்ட்ரோமி கூறியிருந்தார். ஜனாதிபதி மீதான இந்த குற்றச்சாட்டிற்கு வெள்ளை மாளிகை மறுப்பு தெரிவித்திருந்தாலும் இது குறித்து பேசுவதை ட்ரோமி நிறுத்தவில்லை. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உள்ள உறவு குறித்து வெளியில் ஏதும் கூறக்கூடாது, அமைதியாக இருக்க வேண்டுமென ஒரு மனிதன் லாஸ்வோஸில் வைத்து தன்னை மிரட்டியதாக டேனியல் கூறியிருக்கின்றார். இந்த நிலையில் 2016ஆம் ஆண்டு அதிபர் தேர்தலுக்கு முன்னதாக ஆபாச நடிகை ஸ்டோமி தனது வழக்கறிஞர் பணம் வழங்கியதை குறித்து தனக்கு தெரியாது என டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். தற்போது இந்த விவகாரம் தொடர்பாக முதன் முதலில் அமெரிக்க அதிபர் பேசியுள்ளார். ஏன் உங்கள் வழக்கறிஞர் பணம் கொடுத்தார் என்ற கேட்டதற்கு அதற்கு நீங்கள் அவரைத்தான் கேட்க வேண்டும் என்று அமெரிக்க அதிபர் பதில் அளித்திருக்கின்றார். 5 குழந்தைகளுடன் கிணற்றில் குதித்த பெண். குஜராத் மாநிலம் பவ்நகர் மாவட்டத்தில் 5 குழந்தைகளுடன் பெண்ணொருவர் கிணற்றில் குதித்த சம்பவம் நடந்திருக்கின்றது. பவ்நகர் மாவட்டத்தில் பஞ்ச் பிப்லா கிராமத்தைச் சேர்ந்த கீதா பாலியா இந்த பெண்ணுக்கு 5 குழந்தைகள் இருந்தன. அவர் வறுமையின் பிடியில் சிக்கி தவித்து வந்திருக்கின்றார். இந்த நிலையில் இவர் நேற்று அங்குள்ள ஒரு கிணற்றில் தன் 5 குழந்தைகளையும் வீசிவிட்டு தானும் குதித்து விட்டார். இதை கண்ட கிராமவாசிகள் சிலர் அவர்களை காப்பாற்றும் நோக்கில் உடனடியாக கிணற்றில் குதித்தனர். ஆனால் அதற்குள் 4 குழந்தைகள் உயிர் இழந்தன. கீதா பாலியாவையும் 10 வயதான மூத்த மகள் தர்மிசதையும் மட்டுமே அவர்களால் உயிருடன் மீட்க முடிந்தது. இறந்த குழந்தைகள் 1.5 வயது முதல் 8 வயது வரையிலானவர்கள் ஆவார். 2 ஆண்டுகளாக வறுமையின் பிடியில் சிக்கி சாப்பாட்டுக்கு வழியில்லாமல் தவித்த நிலையில் கெட்ட ஆவியின் தூண்டுதலினால் பிள்ளைகளை கிணற்றில் வீசிவிட்டு நானும் குதித்தேன் என்று அந்த தாய் போலீசிடம் கூறியிருக்கின்றார். துருவங்கள் தலைகீழாக மாறும், பேரழிவு விளையும், நாசா எச்சரிக்கை. சமீபத்தில் சூரிய காற்றினால் செவ்வாய் கிரகத்தின் வளமைகள் முற்றிலும் அழிந்து போன தகவலை நாசா வெளியிட்டிருக்கின்றது. அந்த தகவலில் செவ்வாய் கிரகத்தை போன்றே பூமி கிரகமும் அழிந்து போகலாம், பாதுகாப்பாக பூமியின் காந்தப்புலம் தான் என்று நாசா விளக்கம் அளித்ததும் குறிப்பிடத்தக்கது. ஆனால் சமீபத்தில் நடந்த ஆய்வின்படி உலகின் காந்தப்புலம் பற்றியும் உலகின் துருவங்கள் பற்றியும் அதிர்ச்சிகரமான முடிவுகளை வெளியிட்டுள்ளது நாசா. நாசாவின் ஆய்வின்படி உலகில் காந்தப்புலம் பலவீனம் அடைந்து கொண்டே வருவதாக உறுதியளித்திருக்கின்றது நாசா.
ரஷ்யாவின் ஆயுத பலம் கதிகலங்கும் அமெரிக்கா. சூப்பர் பவர் நாடுகள் என்றாலும் சரி, போர் விரும்பிய நாடுகள் என்றாலும் சரி, நம் நினைவிற்கு முதலில் வரும் இரண்டு நாடுகள் ரஷ்யாவும் அமெரிக்காவும் தான். அப்படியான இரண்டு நாடுகளுக்கிடையே நடக்கும் வளர்ச்சி யுத்தமானது நாம் அனைவரும் அறிந்தது ஒன்றுதான். இந்த இரண்டு நாடுகளும் ஏனைய உலக நாடுகள் சந்திக்கும் பசி, பட்டினி, பஞ்சம் என்ற வளர்ச்சி போராட்டம் ஏதுமில்லை. அவர்களின் ஒரே போராட்டம் ஒட்டுமொத்த உலகையும் ஆளும் வல்லமை பெற வேண்டும் என்பதை நோக்கியேதான் இருக்கின்றது என்பது நிதர்சனம். ஒரு நாட்டின் அழிவு சக்தியே, அதாவது ஒரு நாட்டின் ஆயுத பலமே அந்த நாட்டின் வளர்ச்சி என்ற நிலைமையை கொண்டு காலகட்டத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு நாடு வறுமை, வேலைவாய்ப்பு போன்றவைகளுக்காக செய்யும் செலவை விட இராணுவம், பாதுகாப்பு ஆகியவைகளுக்கு செய்யும் செலவு பல மடங்கு அதிகமாக இருப்பதே அதற்கு சாட்சியாக இருக்கின்றன. விண்வெளியில் சாதிக்க இந்தியாவின் அடுத்த பயணம் இஸ்ரேலுடன் போட்டி போடும் இஸ்ரோ. சந்திராயன் 1 வெற்றியை தொடர்ந்து இந்தியா சார்பில் விரைவில் சந்திரனுக்கு அனுப்ப இருக்கும் சந்திராயன் 2 என்ஜின் சோதனை வெற்றிகரமாக கடந்த வெள்ளிக்கிழமை பரிசோதனை செய்யப்பட்டது. சந்திரனுக்கு அனுப்பப்படும் ஆயத்த பணிகளுக்கு தற்போது தீவிரமாக நடந்து வருகின்றது. விரைவில் சந்திராயனுக்கு சந்திராயன் 2 விண்கலம் அனுப்பப்பட இருக்கின்றது. தற்போது உலக சாதனைக்காக இஸ்ரேலுடன் இஸ்ரோ தீவிரமாக போட்டி போட முனைப்பு காட்டி வருகின்றது. படுக்கைக்கு கூப்பிட்ட பேங்க் மேனேஜரை வெளுத்து வாங்கிய பெண். கர்நாடகா மாநிலத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. படுக்கைக்கு கூப்பிட்ட வங்கி மேலாளரை நடு ரோட்டில் விட்டு கட்டையால் சாத்து சாத்தென்று சாத்திய பெண்ணுக்கு பாராட்டுக்கள் குவிகின்றன. தாவணகேராவில் உள்ள ஒரு வங்கியில் மேலாளராக இருப்பவர் திவ்யா. இவரிடம் ஒரு பெண் 2 லட்சம் ரூபாய் கடன் கேட்டு விண்ணப்பித்தார். கடன் கோரிக்கையை பரிசீலித்த அந்த முகாமையாளர் அந்த பெண்ணிடம் தன்னுடன் அட்ஜஸ்ட் செய்து போனால் கடன் தொகை உடனடியாக தருவதாக கூறியுள்ளார். இதையடுத்து இந்த விபரீதம் நடந்திருக்கின்றது. டொலருக்கு எதிராக களமிறங்கிய ரஷ்யா, யூகே அணி சேர்ந்த இந்தியா, அமெரிக்கா அதிர்ச்சி. பெட்ரோல் டீசல் விலையை குறைக்க மோடி கூறும் யோசனை நியூயார்க் அமெரிக்கா டொலருக்கு எதிராக சர்வதேச வர்த்தகத்தில் தங்கள் நாட்டு பணத்தை பயன்படுத்த ரஷ்யாவும் பிரிட்டிஷும் முடிவெடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. அமெரிக்காவிற்கு எதிராக கொஞ்சம் கொஞ்சமாக நாடுகள் அணி சேர்ந்து வருவது உலக அரசியலில் பலருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதில் முக்கியமாக இந்தியாவும் அமெரிக்காவுக்கு எதிராக களமிறங்கி உள்ளதுதான் பலருக்கு ஆச்சரியம்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது welcome Tamil டிவியின் ஊடாக இன்று உலகத்தில் இடம்பெற்ற மிகவும் முக்கியமான செய்தி குறிப்புகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள். தொடர்ந்து இன்னுமொரு உலக செய்தி குறிப்பில் உங்களை சந்திப்போம்.